ஆயிரத்தி அறுநூறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, கிட்டத்தட்ட முன்னூத்தி நாற்பத்தி ஏழு வருஷம் இங்க சிவில் சர்வீஸ் வந்தவங்க எல்லாருமே முதல்ல ஒரு மெர்கன்டைல் மாடல் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியினுடைய தூதர்களா வந்தாங்க, அம்பாசிடர்ஸ். எப்படி இந்தியாவுடைய பொருளை அதிகமா எடுப்பது, எப்படி இந்தியாவுடைய ரா மெட்டீரியல் அங்க எடுத்து எடுத்து போய் கொடுக்கிறது, எப்படி அந்த நாட்டை வளர்ப்பதற்கு இந்தியாவை ஒரு பேஸா பயன்படுத்திக்கலாம், இது ஒரு மைண்ட் செட். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு முதல் சுதந்திர போர், first war of Indian independence, அது முடிந்த பிறகு பிரிட்டிஷ் கிரவுன் டைரக்டா இந்தியாவை கண்ட்ரோல் எடுக்கிறாங்க. அது வரைக்கும் பாத்தீங்கன்னா பார்லிமெண்டினுடைய பவர்ஸ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி கொடுத்திருக்காங்க. ஈஸ்ட் இந்தியா கம்பெனி பார்லிமெண்ட்டுக்கு ரிப்போர்ட் பண்ணுவாங்க. சோ இந்த சிப்பாய் கலகம் இங்கிலாந்து சொல்றாங்க, நாம் அதை first war of Indian independence சொல்றோம். அது முடிந்த பிறகு பிரிட்டிஷ் கிரவுன் டைரக்டா கண்ட்ரோல் எடுக்கும் பொழுது வரக்கூடிய சர்வீஸ், அதான் நீங்க பார்த்திருக்கலாம். ராபர்ட் கிளைவ், குறிப்பா கவர்னர் ஜெனரல் இருந்து அதுக்கு முன்னாடி இருந்தவங்க நீங்க பாருங்க, இந்தியாவில இருந்து அவங்களை அழைத்து சென்ற கொள்ளை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுக்கு பிறகு இந்த ரயில்வே லைன் போட்டேன், நான் இதை செஞ்சேன் அதை செஞ்சேன். இன்னைக்கும் ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு பிறகு வந்த ஆங்கிலேயர்கள் பெருமையா சொல்லுவாங்க, எங்கனாலதான் இந்தியா வளர்ந்துச்சு, நாங்க வந்ததுக்கு அப்புறம் சக்தி இல்லை, நாங்க வந்ததுக்கு அப்புறம் இந்தியாவுக்கு முதன் முதல்ல ஒரு ஜஸ்டிஸ் சிஸ்டம் கொடுத்தோம், நாங்க தான் இந்தியாவுக்கு ஒரு காமன் லா சிஸ்டம் கொண்டு வந்து கொடுத்தோம், நாங்க தான் கிரிமினல் லா கொடுத்தோம், அவங்க அனுப்புறோம். இது ஒரு வித்தியாசம். நைன்டீன் ஃபார்ட்டி செவனுக்கு பிறகு நாம எக்ஸாம் நடத்துறோம், நீங்களே எழுதுறீங்க, பாஸ் ஆகுறீங்க, ட்ரெயின் ஆகுறீங்க, இந்தியாவில் எங்க வேணாலும் நீங்க போறீங்க, அங்கிருந்து இந்த நாட்டை நீங்க நிர்வகிக்கிறீங்க. மூன்று வகையான சிவில் சர்வீஸ். ஸோ இந்த இன்டர்வியூக்கு போறவங்க ஆர்வம் இருக்கக்கூடியவங்க ஒரு புத்தகத்தை நீங்க படிங்க நேரம் இருக்கும் பொழுது, Men Who Ruled India by Philip Mason அப்படின்ற புக்.
Okay done.
ஆர்வம் இருக்கிறவங்க பயன்படலாம். உங்களுக்கு ஃபவுண்டர் ஒரு பாட்டு இருக்கும், அந்த கார்டியன். அதை படிச்சீங்கன்னா உண்மையாலும் ஒரு சிவில் சர்வீஸ் என்ன, எதற்காக இந்தியாவுக்குள்ள சிவில் சர்வீஸ் வந்துச்சு, அது எப்படி மாற ஆரம்பித்திருக்கிறது, உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். என்னெல்லாம் செஞ்சிருக்காங்க. ஆர்வம் இருப்பவர்கள், ஆனா கம்பல்சரி ஆர்வம் இருக்கிறவங்க பண்ணி. அதுல அவர் சொல்லியிருப்பாரு, நாங்க இந்தியா விட்டுட்டு போகும்போது நைன்டீன் ஃபார்ட்டி செவன் நாங்க இந்தியா விட்டுட்டு இங்கிலாந்து போயிருக்கும் பொழுது நாங்க முப்பதாயிரம் கிலோமீட்டர் ரயில் ரோடு போட்டு கொடுத்துட்டு போனோம். ஒரு கிராமத்திலிருந்து எங்க இருந்தாலும் கூட பெரும்பாலும் ஐம்பது கிலோமீட்டருக்குள்ள ரயில்வே ட்ராக் பக்கத்துல இருக்கும். அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சைனால வெறும் மூன்றாயிரம் கிலோமீட்டர் தான் ரயில்வே ட்ராக் இருந்துச்சு. அவரோட argument thirty thousand kilometre railway track நாங்க போட்டு கொடுத்துட்டு போனோம், சைனால வெறும் மூன்றாயிரம் கிலோமீட்டர் தான் ரயில்வே ட்ராக் இருந்துச்சு. ஆனா இந்தியன் சிவில் சர்வன்ட்ஸ் வந்ததுக்கு அப்புறம் எஃபிஷியன்சியை பாருங்க, சைனா எங்க போயிடுச்சு, இந்தியா எங்க இருக்குன்னு. பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் சைனா ஒரே ஒரு கட்சி இருக்கு. அங்க இருக்கக்கூடிய சிவில் சர்வன்ட்ஸ் பத்து மில்லியன், ஒரு கோடி பேர் இருக்காங்க, முப்பத்தி நாலு ப்ராவின்ஸ். சைனா சிவில் சர்வன்ட் எப்பங்கன்னா இன்னைக்கு நாம ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு பிஃபோர் கிரைஸ்ட் அப்புறம் இருந்து இருக்குது, thousand two fifty six B C அப்புறம் இருந்து சைனீஸ் சிவில் சர்வீஸ் ஏதோ ஒரு ஃபார்மேட்ல இருக்கு. கிட்டத்தட்ட மூன்றாயிரம் ஆண்டுகளாக அந்த நாட்டினுடைய சிவில் சர்வீஸ் வேற வேற பரிணாமத்தில் இருக்கிறாங்க. என்னைக்கு என்னதான் கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சியில் இருந்தாலும் கூட இவங்க தான் மெயின் அப்படின்னு சொல்ற ஒரு மாடல். ரெண்டு மாடல் தான் இன்னைக்கு இந்தியாவில் இருக்குங்க இவ்வளவு பெரிய ஸ்கேல்ல. வேற எந்த ஊர்லயும் இவ்வளவு பெரிய ஸ்கேல்ல சிவில் சர்வீஸ் கிடையாது, இரண்டே நாடு.
இன்னைக்கு நீங்க அவ்வளவு பெரிய இன்ஸ்டிடியூஷனுக்குள்ள நீங்க போக போறீங்க. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அதனாலதான் இந்த பரீட்சை இவ்வளவு கடினம். You are entering into an institution that is as old as the Chinese system is three thousand two hundred fifty-six years old. ஒரு பக்கம். இன்னொன்னு இந்தியன் சிவில் சர்வீஸ் ஆயிரத்தி அறுநூறு ஆரம்பிச்சு இன்னைக்கு ஏதோ ஒரு ஃபார்ம்ல நானூறு வருஷத்தை தாண்டின ஒரு இன்ஸ்டிடியூஷன். இதுக்குள்ள நீங்க காலெடுத்து வைக்க போறீங்க. அப்ப உங்களுக்கு அந்த சின்சியாரிட்டி இருக்கணும், அந்த கமிட்மெண்ட் இருக்கணும். ஏன்னா எங்க உலகத்துல எங்கேயுமே எவ்வளவு பெரிய நிறுவனத்துல நீங்க போய் சேர்ந்தா கூட இருபத்தி மூணு வயசு வயசுல ஒரு இருபத்தஞ்சு லட்சம் மக்களை பார்த்துக்க எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க. சிவில் சர்வீஸ்ல மட்டும்தான் நீங்க இருபத்தி ஒரு வயசுல எக்ஸாம் எழுதுவீங்க, இருபத்தொரு வயசுலேயே செலக்ட் ஆயிருவீங்க, ட்ரைனிங் முடிப்பீங்க ரெண்டு வருஷம், இருபத்தி மூணு, இருபத்தி நான்கு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு. அதன் பிறகு நீங்க மாவட்டத்துக்குள்ள வந்தீங்கன்னா முப்பது வயசுக்குள்ள கலெக்டர் ஆவதற்கான, எஸ்பி ஆவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அப்ப எவ்வளவு பெரிய பேர்டன், எவ்வளவு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி பாருங்க. ஐயா ரவி அவர்கள் நம்ம உதாரணத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எத்தனை மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பா இருப்பார்? நிறைய இருந்திருப்பாங்க, அஞ்சாறு மாவட்டம் இருந்திருப்பாங்க. யார் உள்ள போடணும், ஒரு வருஷம் உள்ள தூக்கி போடுங்க சார், நீங்க போனதான் என் கையெழுத்து. அது கோர்ட்டுக்கு போய் உடைக்கிறதெல்லாம் வேற. பவுண்ட் ஓவர் நீங்க போடுறதா கையெழுத்து. என்ன செய்யணும் நீங்க தான். எஸ்டி சர்டிபிகேட் பிரச்சனை இருக்கா, ஃபைனல் டெசிஷன் மேக்கிங் அத்தாரிட்டி நீங்க. சர்டிபிகேட் கொடுக்கலாமா வேண்டாமா? O B C creamy layer நான் கிரீமி லேயர் கொடுக்கலாமா வேண்டாமா? மத்திய அரசே ஒரு திட்டம் கொண்டு வந்தாலும் கூட ஃபைனல் அப்ரூவல் கொடுக்க வேண்டிய பொறுப்பு அந்த மாவட்டத்தினுடைய கலெக்டர், மாநிலத்தினுடைய ஆட்சியாளர்கள் முதலமைச்சர் உட்பட அவங்க கொண்டு வந்தாலும் ஃபைனல் அப்ரூவல் உங்க கையில். இந்திரா காந்தி அம்மையார் தன்னுடைய வாழ்க்கையில ஒரு ஸ்பீச்சில் சொல்லியிருப்பாங்க, நாட்டுல மூணே பேர் தான் முக்கியம் அப்படின்னா, பஞ்சாயத்து தலைவர், மாவட்ட ஆட்சியர், முதலமைச்சர் அப்படின்னா. C M, D M, panchayat president, P P அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்ப மாவட்ட ஆட்சியர்னா நீங்க அந்த அந்த சிஸ்டத்துல இருக்கிறவங்க எல்லாத்தையும் நீங்க எடுத்துக்கலாம். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், அந்த ஹெட் ஆஃப் the institution. இதை பாருங்க, ஒரு பஞ்சாயத்து தலைவர் கீழே இருக்காரு, எவ்வளவு முக்கியமோ, ஒரு முதலமைச்சர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவ்வளவு பவர்ல இருக்காங்க, எவ்வளவு முக்கியமோ, அந்த அளவுக்கு ஈக்குவலான ஒரு பொசிஷன் நீங்க போய் உட்கார போறீங்க. அதனாலதான் இந்த தேர்வு கடினம். இப்ப ஐயா எல்லாம் பேசியிருப்பாங்க, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணணும், நீங்க நல்லா முழுமையா ஒரு வருஷம் படிக்கணும், மைண்ட் எங்கேயும் டிஸ்ட்ராக்ட் பண்ணாம இருக்கணும்னு எதுக்கு சொல்றாங்க அப்படின்னாங்க, this is actually a tough exam. ஏன்னா உங்க மேல கொடுக்கக்கூடிய பொறுப்பு அவ்வளவு பெரிய பொறுப்பு, அவ்வளவு ஈஸியா உங்க மேல அவங்க கொடுத்துட மாட்டாங்க. பொறுப்பு அவ்வளவு பெரிய பொறுப்பு, அதையெல்லாம் சுமக்கக்கூடிய தகுதி உங்களுக்கு இருக்கு. அதுதான் என்னோட டெஸ்ட் பிரிலிம்ஸ், கிரகிக்கக்கூடிய தன்மை, மெயின்ஸ், டெப்த், இன்டர்வியூ, ஆளுமை திறன், மூன்றையும் பார்க்கறாங்க ஒரு வருஷத்துல. மூணும் நீங்க பார்த்துதான் ஆகணும். காரணம், நாளைக்கு நீங்க ஒரு மாவட்ட ஆட்சியரா, காவல்துறை கண்காணிப்பாளரா, வருமான வரித்துறையினுடைய இயக்குநராக, நீங்கெல்லாம் வந்து அமரும் பொழுது உங்களுக்கு மூன்றுமே இருக்கணும். பர்சனாலிட்டி இருக்கணும், கோவப்படக்கூடாது, பேலன்ஸ் பண்ணணும், பேசணும், சமாளிக்கணும். வெடிகுண்டு விபத்து நடக்கலாம். இங்க ஜெய்ப்பூர்ல பாருங்க, ஒரு டேங்கர் லாரி கவிழ்ந்து எல்பிஜி பிளாஸ்டா எத்தனை பேர் இறந்துருக்காங்க, ஏழு எட்டு பேர் இறந்து அவ்வளவு பேர் ஸ்பாட்டுக்கு போய் மேனேஜ் பண்ணணும். டிசாஸ்டர் என்ன வேணாலும் அந்த மாவட்டத்தில் நடந்துகிட்டே இருக்கும். இப்ப வெளியே பார்த்தீங்கன்னா யானை அடிச்சு ரெண்டு பேர் இறந்துட்டாங்க. நம்ம தொண்டாமுத்தூர் பகுதியில் விவசாய பெருமக்கள் பதினஞ்சு பேர் நிற்கிறாங்க. பன்னி குத்தி ரெண்டு பேர் இறந்துட்டாங்க. அவங்களுக்கு நீங்க தீர்வு சொல்லணும். அதெல்லாம் இதெல்லாம் டெய்லி உங்க ஆபீஸ்ல காலையில இருந்து மாலை வரை இத்தனை பேருக்கு நீங்க பார்க்கணும். ஆனா போகும் பொழுது எல்லோருக்கும் வெளியே நடந்து போகும் பொழுது இந்த தம்பி, இந்த பாப்பா, சகோதரி, மாவட்ட ஆட்சியர், காவல்துறை கண்காணிப்பாளர் என்னை பார்த்தாங்க, நல்லா பேசினாங்கப்பா, சமாதானமா பேசினாங்க, அவங்க மேல நம்பிக்கை இருக்கு. ஏன்னா டெமோக்ரஸி மேல நம்பிக்கை வர்றது உங்க மேலதாங்க, எங்க மேல கிடையாது. டெமோக்ரஸி மேல, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வருவது உங்களை போன்ற மனிதர்களை பார்த்துதான் மக்களுக்கு நம்பிக்கை வரும். எம்எல்ஏ போய் யாருங்க பார்க்க போறாங்க? எப்பாச்சும் பார்ப்பாங்க, கூட்டத்துல பார்ப்பாங்க. உங்களை மட்டும்தான் அலுவலகத்துல சேர் போட்டு ஒன் டு ஒன் பார்ப்பாங்க. அதனால உங்களோட இன்னொரு பொறுப்பு என்னன்னா, you are the custodians of democracy. ஜனநாயகத்தினுடைய பாதுகாவலர் இந்தியன் சிவில் சர்வீஸ். உங்க பிஹேவியர், உங்க ஆட்டிடியூட், உங்க நடவடிக்கை. நீங்க ஒருதலை பட்சமா போயிட்டீங்கன்னா ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வராது. நீங்க மதத்தின் அடிப்படையில போயிட்டீங்கன்னா ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வராது. மாநிலத்தின் அடிப்படையில போயிட்டீங்கன்னா ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வராது. மொழியின் அடிப்படையில போயிட்டீங்கன்னா ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வராது. அதனாலதான் சிவில் சர்வீஸ் நியூட்ராலிட்டி நம்ம சொல்றோம். உலகத்துல எங்கேயும் இல்லாத ஒரு விஷயம் இந்தியன் சிவில் சர்வீஸ்ல இருக்குங்க. It's very neutral civil service. அரசியல் கட்சிக்கு சாதகம் கிடையாது, ஒரு மாநிலத்தை சார்ந்தவர் கிடையாது. இன்னைக்கு உங்களுக்கு தமிழ் மொழி, மராட்டி மொழி, சைனால தொண்ணூத்தி அஞ்சு percent civil servants Communist Party of சைனாவுடைய members. ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியுடைய மெம்பர்ஸ் தான் சைனா சிவில் சர்வன்ட்ஸ். பத்து கோடி, ஒரு கோடி பேர் இருக்காங்க, பத்து மில்லியன், நைன்டி ஃபைவ் பர்சன்ட். ஆனா இங்க அப்படி கிடையாது. கோயம்புத்தூருக்கு வந்து உங்கள்கிட்ட பேசணும்னு வர்றாங்க. சிவில் சர்வன்ட்கள் இன்னைக்கு பல கிளாஸஸ் இருக்கும், அதெல்லாம் விட்டுட்டு அவங்களும் கோயம்புத்தூர் வந்து உங்களோட பேசுறாங்கன்னா அவர்களுக்கு தெரியும் அடுத்து வரக்கூடிய பேட்ச் எந்த குவாலிட்டியில் இருக்கணும், நீங்கள் எப்படி இருக்க வேண்டும், அவர்கள் செய்ததை விட இன்னும் சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதற்காக வந்திருக்கிறாங்க. இந்திய நாட்டுல மக்களுக்கு பணி செய்ய இவ்வளவு பெரிய ஒரு இன்ஸ்டிடியூஷனுக்குள்ள நீங்க கால் எடுத்து வைக்க போறீங்க. இதெல்லாம் பெரிய பெரிய ஜாம்பவான்கள் நடந்த அலுவலகத்துக்குள்ள போய் உட்கார போறீங்க. நீங்க மாவட்ட கலெக்டரை நேரா போய் பார்த்தீங்கன்னா அந்த அந்த ரோலை நீங்க பார்க்கணும். எயிட்டீன் ஹண்ட்ரட்ல இருந்து ஆரம்பிச்சிருக்கோம். எயிட்டீன் ஹண்ட்ரட் ஜி டபிள்யூ இவங்கெல்லாம் பார்க்கறதுக்கு வாய்ப்பே இல்லை. இவங்கெல்லாம் ஐஏஎஸ் கலெக்டர்லாம் பார்க்க